Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் அதில் இருக்கக்கூடிய 25வது வசனம், நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். பாருங்களேன், வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். அஸ்திபாரம் என்று சொல்லும் பொழுது அது ஒரு உறுதித்தன்மையை குறிக்கிறது. பாருங்களேன், ஆண்டவர் இந்த இடத்துல அழகாய் இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? நீதிமான் எப்பொழுதுமே நித்திய அஸ்திபாரம் உள்ளவனாய் இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கை திட அஸ்திபாரம் உள்ளதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையானது அசையாமல் நிலைத்திருக்கிறதா இருக்கும். நீதிமானுடைய வாழ்வு அஸ்திபாரமுடையதா இருக்கும். பாருங்களேன், இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். அப்படி என்றால் அவன் என்றென்றைக்கும் அவன் அசைக்கப்பட மாட்டான். ஒருவேளை புயல் காற்று வரலாம், பெருமழை வரலாம், பெரு வெள்ளம் எழும்பலாம், எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் நீதிமான் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்வில் நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் அவர் வார்த்தைக்குள் நீங்கள் அஸ்திபாரம் உள்ளவர்களாக இருப்பீர்களே ஆனால் எவ்வளவு பெருமழை வந்தாலும் பெருவெள்ளம் வந்தாலும் நீங்கள் ஒரு நாளும் அசைக்கப்பட முடியாது. வேத புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டினவன் புத்தியுள்ள மனுஷன். பெருமழை வந்தது, பெரு வெள்ளம் வந்தது, அவனுடைய வீடு அது நிலைத்து நின்றது. ஏனென்றால் அவனுடைய வீடு திட அஸ்திபாரமுடைய வீடு, அவனுடைய வீடு நித்திய அஸ்திபாரமுடையது. இன்னைக்கு உங்கள் வாழ்வு, உங்கள் குடும்பம் கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்குள்ளே நீங்கள் கட்டப்பட்டிருப்பீர்களே ஆனால் உங்களை எந்த மனுஷனும் உங்களை அசைக்க முடியாது. நீதிமான் திட அஸ்திபாரம் உடையவன். நீங்களும் உங்கள் குடும்பங்களும் திட அஸ்திபாரம் உள்ள குடும்பமாய் கர்த்தர் வழி நடத்தி நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.